ஆண்டவர் இந்த பூமியில ஒரு அருமையான தோட்டத்தை உருவாக்கினார். அந்த தோட்டம் கிழக்கிலே அது உருவாக்கப்பட்டது. அந்த தோட்டம் தான் ஏதேன் எனும் ஒரு தோட்டம். இந்த தோட்டத்துக்கு மகிமை தரும்படியாய் அனைத்து பழ வகைகளை, பழமுதிர் சோலையை அதில் வைத்தார். அதோடு அவர் நிறுத்தது கிடையாது. அதுல மிருக ஜீவன்கள், பறவைகள், ஊரும் பிரியாணிகள், இவை எல்லாவற்றையும் ஜீவராசிகளை அந்த தோட்டத்தில் வச்சார். என் அருமை தேவ பிள்ளைகளே, அந்த தோட்டத்தை சுற்றிலும் நான்கு நதிகள் ஓடும்படியாய் அவர் உருவாக்கி கொடுத்தார். அந்த தோட்டம் எப்படி இருக்கிறது? மகிழ்ச்சியாகவும் மகத்துவமாகவும் ரொம்ப அருமையாய் ரொம்ப விலை உயர்ந்த கனிகளை அதில் வைத்தார். இப்ப செழித்திருக்கின்ற போது செழித்திருக்கின்ற போது ஆண்டவர் கொஞ்சம் யோசித்தார். ஐயோ, மிருக ஜீவன்கள், ஆகாயத்து பறவைகள் எல்லாம் வைத்தோம், இதை ருசி பார்க்க ஒரு மனுஷனை சிருஷ்டிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் தீர்மானம் செய்தார். அப்போது தீர்மானம் செய்த போதுதான் அவருக்கு வைத்த ஒரு அருமையான ஒரு நினைவு என்னடா, ஒரு மனுஷனை நம்ம உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அவன்தான் ஆதாம். அந்த ஆதாம் உடைய ஸ்டோரி எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த ஆதாமை அவர் அந்த தோட்டத்துக்கு கொண்டு வருகிறார். எதுக்கு கொண்டு வருகிறார்? ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நீ வாசித்து பாரு. ஆதாமை அழைத்து கொண்டு வந்து பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். நல்லா நீ புரியுத பாருங்க. உன்னை என்னை தேவன் எப்படி தெரிந்து கொண்டார்? எதற்காக தெரிந்து கொண்டார்? ஏன் ஆண்டவர் நம்ம மீது கரிசனையா இருக்கிறாரு? ஏதோ அந்த பிள்ளை ஏதோ கொஞ்சம் ஆசீர்வதித்தோம், அந்த பிள்ளை மனமான போக்கில் வாழ்ந்து கொண்டுட்டோம் என்று விடல. ஏன்னா இப்ப ஆதாம் இந்த தோட்டத்துக்கு வரான், பண்படுத்தும் காக்கவும். ஒரு தலைவனாய் ஆண்டவர் அந்த தோட்டத்துக்கு வைத்தார். ஒரு சூப்பர்வைசர் என்று சொல்லுவோமே, ஒரு எஜமானன் என்று சொல்லுவோமே, அப்படியா அந்த தோட்டத்துக்கு இவனை உருவாக்கி வைத்தார். அப்பொழுது அதில் இயற்கையில கொஞ்சி குழாவி கொண்டிருந்த மிருகஜீவன்கள், பறவைகள் ஒன்றோடு ஒன்று அன்பு செலுத்திக் கொண்டிருந்தது. அப்படி அன்பு செலுத்திக் கொண்டிருக்கின்ற போது என் அருமை தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. இதை கண்டு இதை பார்த்து விசனம் அடைந்தான். ஐயோ, இவைகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து உறவுகளை கொண்டு இது மகிழ்ச்சியா இருக்கிறதே, நான் மாத்திரமே தனிமையா இருக்கிறேன் என்று சொல்லி விசனம் அடைந்தான், துக்கப்பட்டான். ஆனா ஆண்டவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? அவருடைய விருப்பமும் நோக்கமும் இவன் இந்த தோட்டத்தில என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் அதை துக்கு நூறு நூறாய் அதை ஆக்கிவிட்டான். ஆண்டவர் விசனம் அடைந்தார். சரி, அதுக்கு முன்னாடி இவன் விசனம் அடைந்தான். இவன் விசனம் அடைந்து ஒரு பகுதியில அவன் ரொம்ப சோர்வா இருக்கின்றான். ஆண்டவர் அறிந்து கொண்டார். இவன் ஆண்டவர் இந்த பூமியில ஒன்றாம் நாள், முதல் நாள் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த நாள் முதல் ஆறு நாள் வரை எல்லாம் நல்லது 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 என்று அறிந்தார். ஒன்னை படைக்கிறார், அது நல்லது என்றார். இரண்டாவது நாள் படைக்கிறார், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நேரம் இல்லாததுனால நான் கொஞ்சம் சீக்கிரமாவே கடந்து போறேன். இப்ப ஆறு நாளைக்கு படைக்கப்பட்டவைகளை நல்லது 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 என்று சொல்லியிருந்தார். இவனோ ஜோடி கேட்கிறான். இதயத்தில இவன் தவித்துக் கொண்டிருக்கிறது ஒரு தவிப்பு. ஆண்டவர் அறிய மாட்டாரா? நீ என்ன நினைக்கிறாய், நீ என்ன செயல்பட போகிறாய் என்பதை அறிய மாட்டார் ஆண்டவர். நாவில் சொல் பிரவாதத்துக்கு முன்னவே நான் அறிந்து கொள்வேன் என்று சொல்கிற தேவன், நம் இருதயத்தை சோதிக்கிற தேவாதி தேவன். இவன் இருதயத்தை பார்த்து அறிந்தான் அறிந்தார். இப்பொழுது எல்லாம் நல்லது நல்லது என்று சொல்ல சொல்லப்பட்ட தேவன் இப்போ வந்து ஏழாவது நாள்ல சொல்றாரு, நல்லது இல்லை. எது நல்லது இல்லை? மனிதன் தனிமையா இருப்பது நல்லதில்லை. என் அருமை தேவ பிள்ளைகள், அப்ப என்ன பண்ணணும்? ஆதாமு ஆண்டவருக்கு யோசனை கொடுத்துட்டான். இந்த யோசனையை அவர் முதல்ல அறிந்திருக்கலாம். ஆனா இப்படி நடக்குமா? இவன் பாருங்க, என் அருமை தேவ பிள்ளைகளே, திரும்பி வேலை கொடுத்துட்டான் ஆண்டவருக்கு. இப்ப ஜோடி கேட்கிறான் இவன். என் அருமை தேவ பிள்ளைகளே, ஜோடியும் ஆண்டவர் ஏவாளையும் கொண்டு வந்து ஆதாம் கையில ஒப்பு கொடுத்துட்டார். ஆமென், அல்லேலூயா. இப்ப ஜோடி வந்துச்சுமா? யாருக்கு வந்துச்சு? ஆதாமுக்கு ஜோடி கிடைச்சிச்சு. என் அருமை தேவ பிள்ளைகளே, இப்பதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜோடி கிடைத்து விட்ட பிறகு தகப்பன் பேச்சே கேட்க மாட்டேன்றான். நீங்க புரியுதா பாருங்க. ஏதேனும் தோட்டத்துல பறவைகளும் விலங்குகளும் கொஞ்சி அன்பு செலுத்தி செலுத்திக் கொண்டிருக்கின்ற போது இவன் அதை கண்டு திகழ்ந்து போயிட்டு மௌனமாயிருந்தான். இந்த மௌனத்துக்கு அறிகுறி எது என்று ஆண்டவர் அறிந்து கொண்டு வந்து ஜோடி கொடுத்துட்டாரு. ஜோடி வந்த பிறகு தகப்பன் பேச்சை கேட்கல. ஏண்டா என் அருமை தேவ பிள்ளைகளே, அவருடைய எண்ணங்கள் நோக்கங்கள் துக்கு நூறாய் போய்விட்டது. இப்ப ரெண்டாவது, உன் வாழ்க்கையை பாதிக்கும். ரெண்டாவது சொல்றாரு ஆண்டவர். இப்ப மதிக்க காட்டி போறான். ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, ஆதாம் ஏவாளை பார்த்து, உங்கள் வாழ்க்கை பாதிக்கும். ஏன் ஆண்டவர் சொல்றாரு? எதுக்கு சொன்னாருன்னா, அந்த தோட்டத்தில் இருக்கின்ற மரத்தை காட்டி கனியை காட்டி ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீங்கள் இதை ருசிக்கவோ புசிக்கவோ கூடாது, இது உன்னுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கும். ஹலோ என் அருமை தேவ பிள்ளைகளே, புரியுதா பாருமா? எவ்வளோ காரியங்களே அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து நம்ம நடத்தது உண்டு. ஆனால் ஒரு வித்தியாசமான வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறாரு. இதை ஆண்டவர் எச்சரிக்கிறாரு. இப்ப மனைவி வந்துட்டு பிறகு இவன் என்ன செய்யறான்? ரசித்தான். தகப்ப பேச்ச கேட்டானோ? நீங்க யோசித்து பாருங்க. ரசித்தான், ருசித்தான், புசித்தான். ஆண்டவர் சொல்லப்பட்ட வார்த்தைகளை மீறி இவை எல்லாம் செய்யப்பட்டது.
சாப்பிட்டுட்டா. இப்பதான் நீ புரிஞ்சுக்கணும் என் அருமை தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய கற்பனைகள், கனவுகள், திட்டங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டது. இப்ப உடைக்கப்பட்டது. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா சுய புத்தி அவனுக்கு வந்துச்சு. யாருக்கு வந்துச்சு? ஆதாமுக்கு வந்துச்சு. ஏன் சுய புத்தி வந்தது? நீ கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த சுய புத்தி தன் தகப்பனை முதலாவது மறந்தான். முதலாவது ஆண்டவர் வருகின்ற போது ஓடி அவர் மேல விழுந்து கட்டி தாவி புரண்டு, அப்பா தகப்பனே, என் ஆண்டவரே என்று சொல்லி கொஞ்சி கொலாவி கொண்டிருந்தான். யோசித்து பார்க்க. இப்ப இவனுக்குள்ள ஒரு சுய புத்தி வந்து விட்டது. வேதம் சொல்லப்படுகிற இரண்டாவது காரியம் சொல்லப்படுகின்றார் ஆண்டவர், வேதத்தின் நாயகன், மேட்டிமை இவனுக்கு வந்து விட்டது. மேட்டிமை ஆயிடுச்சு. எல்லா அதிகாரமும் ஏன்னா கண்ணு தெரிஞ்சிச்சு இவனுக்கு, இவன் யாரு, இவன் சூழ்நிலை யாருன்னு தெரிஞ்சு விட்டது. இப்ப மேட்டிமை வந்துட்டது. நம்மளுக்கு கூட ஒரு அளவுக்கு வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியம் நம்மளுக்கு நல்ல ஒரு உயர்வு கிடைச்சதுன்னா நம்மளுக்குள்ள மேட்டிமை வந்துடும். ஆமா, இந்த ஆதாமுக்கோ